அணைகளினுடைய நீர்வரத்து எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது? விரிவான விவரம்.
கனகதாரா, திருப்பூர் மாவட்டம் உடுமலை மற்றும் அமரா மடத்துக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு மேலாக லேசான மழை பெய்து வந்த நிலையில் நேற்று மாலை முதல் கனமழை பெய்ய தொடங்கியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அமராவதி பாசனத்தில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்களில் நெல் பயிரிடப்பட்டு தற்போது ஓரிரு தினங்களில் அறுவடை செய்ய தயாராக இருந்த விவசாயிகள் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக வேதனை அடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து அறுவடைக்கு அறுவடை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இதே போல தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டியுள்ள அமராவதி மற்றும் திருமூர்த்தி அணைகளுக்கு தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. திருமூர்த்தி அணையின் நீர்வரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கனஅடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி எட்டு அடியை எட்டியுள்ளது. அதே போல அமராவதி அணையின் மொத்த கொள்ளளவு தொண்ணூறு அடி. தற்போது அணையில் எழுபத்தி நான்கு அடி நீர் இருப்பு உள்ளது. அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கனஅடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வருவது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் ஒரு பக்கம் அறுவடை செய்ய செய்ய முடியாமல் நெற்பயிர்கள் வீணாகி வருவதால் ஒரு விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்தால் இங்கு பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்களை அறுவடை செய்வது கேள்விக்குறியாகவே உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்.